மாநகர போக்குவரத்து கழகத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய திருமதி மணிமேகலை அவர்களும், திரைப்பட நடிகர் திரு சையத் அவர்களும் மற்றும் மாநகர போக்குவரத்தில் வேலை செய்பவர்கள் நண்பர்கள் அனைவரும் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்றால், பாலகங்காதரன் எனப்படும் நான் எழுத்தாளர் பாலகங்காதரன் என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்பதுதான் அர்த்தம் என்றுதான் நானே நினைக்கிறேன். ஸோ என்னை நீங்கள் எல்லாருமே எழுத்தாளர்களாக ஏற்றுக்கிட்டீங்க என்பதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். இது நான் அனைவருக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சந்திரகுப்தர் அனைவருக்குமே தெரியும். சந்திரகுப்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, போரில் தோத்துட்டு அமைதியாக உட்காந்துருக்கார். அவருடைய குரு வந்து சாணக்கியர். சாணக்கியர் வந்து கேட்குறாரு, ஏன்பா சோகமாக இருக்கேன்னா, நான் போரில் தோத்துட்டேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும் போது சாணக்கியர் வந்து சரி ஃபஸ்ட்டு இந்த அப்பத்தை சாப்பிடு அப்படின்னு குருவின் பேச்சை தட்டாத சீடர் அவர் யார் அப்படின்னா சந்திரகுப்தர். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரின்னு சொல்லிட்டு அந்த அப்பத்தில் நடுவில் குண்டா இருக்கிற பகுதியை போய் தொடுறார். சுற்றுச்சு, ஐயோ சுற்றுச்சே அப்படின்னு சொல்லும் போது சாணக்கியர் என்ன சொல்றாருன்னா, அப்பத்தை வந்து நம்ம சாப்பிடும்போது அதன் ஓரத்தில் இருக்கிற பகுதியை தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ணும். ஏன்னா ஓரத்தில் இருக்கிற பகுதியில் வந்து வெப்பம் குறைவாக இருக்கும், ஹீட்டு கம்மியாக இருக்கும். அதை சாப்பிட்டு முடிச்சிட்டு மைய பகுதிக்கு வரும்போது தான் அந்த குண்டு பகுதியில் வெப்பம் வந்து குறைவாக இருக்கும், அப்போ சாப்பிட்ணும். அதே போல தான் ஒரு நாட்டின் மீது நம்ம படையெடுக்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த நாட்டுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய அந்த அரசனுக்கு யார் யாரெல்லாம் துணையாக இருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கணும். அப்படி அப்படி பார்த்து முடித்த பிறகு அவங்க என்ன பண்ணணும்னா, சாம தான பேத தண்டத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறார். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க எதிரிக்கு யார் யார் துணையாக இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நம்ம சமாதானப்படுத்தி நம்மளோட சேர்த்துக்க முடியுமா அப்படின்னு பார்த்து அவங்கள வந்து நம்ம கூட சேர்த்துக்கணும். அப்படி நம்ம கூட சேர்த்துக்கும் போது என்ன ஆகும்னா, நம்முடைய வலிமை வந்து கொஞ்சம் வந்து கூடும். சரி, சமாதானத்தில் வந்து யாரும் வந்து வரல அப்படின்னா தானம் சொல்லுவாங்க. தானம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான பொண்ணு பொருள் இது மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்து அவங்கள வந்து நம்மளோட சேர்த்துக்கணும். ஸோ அதில் யார் இருக்காங்களோ சேர்த்துக்கும் போது இன்னும் நம்மளுடைய பலம் வந்து பெருகும். அதுக்கு அடுத்து வந்து பேதம் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா, எதிரி அரசனுக்கு யார் யார் துணையா இருக்கிறாங்களோ அவனுக்கு அவனுக்கும் அவனுக்கு துணையா இருக்கிறவங்களுக்கும் இடையே பேதத்தை ஏற்படுத்தி பிரிவினை ஏற்படுத்தி பிரிச்சிடணும். அப்படி பிரிச்சிட்ட பிறகு அதை வந்து யார் யார் இருக்காங்களோ அவங்கள வந்து நமக்கு வந்து துணையா ஆக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பலம் வந்து அதிகமாயிடும். அப்போ சாம தான சாம தானம் பேதம் இது மூணுத்து மூலம் நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆயிடுது அப்படின்னா நம்மளுடைய பலம் வந்து அதிகமாயிடும்.
எதிரியுடைய பலம் வந்து கம்மியாயிடும். இப்பதான் தண்டம் தான் யூஸ் பண்ணோம், போர் செய்யணும். இப்போ எதிரி மேல நீங்க போய் போர் செஞ்சீங்க அப்படின்னா எதிரி தோத்துருவான், நம்ம ஜெயிச்சிருவோம். இதுதான் சாம தான தண்டம். இந்த சாமதான தண்டத்தை வந்து உலகத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க. ஏன் நம்மளே நம்மளுடைய வாழ்க்கையில கூட எல்லாருமே பயன்படுத்தியிருப்போம், தெரிஞ்சும் பயன்படுத்தியிருப்போம், தெரியாமையும் பயன்படுத்தியிருப்போம். இதுல வந்து சரியா பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து உலக வரலாற்றை எடுத்து நம்ம பார்க்கும்போது கிளியோபாட்ராவை வந்து தெளிவா சொல்லலாம். கிளியோபாட்ரா அப்படின்னோடனே எல்லாருக்குமே என்ன நினைவுக்கு வரும் அப்படின்னா, அந்த அம்மா ஒரு உலக அழகி, காதல் தேவதை. இது மட்டும்தான் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சது. எல்லா சினிமா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, வெப்சைட் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, புத்தகத்தை எடுத்து நீங்க புரட்டி பார்த்தாலும் சரி, அதில் இருக்கிற ஒரே ஒரு வார்த்தை காதல் தேவதை, அப்படிதான் உலக அழகி. இது ரெண்டு மட்டும்தான் தெரியும். ஆனா அவங்க ஒரு சிறந்த ராஜதந்திரி, அரசியல் மேதை, பல்வேறு திறமை படைத்தவர்கள் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? கிளியோபாட்ரா அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த அம்மா வந்து அரியணை ஏறக்கூடாது, அரசாட்சி செய்யக்கூடாது, எகிப்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள கொல்றதுக்குன்னு ஒரு கும்பல் அவங்கள சுத்தி வந்து இருக்கு. அதுக்காக அவங்கள டைரக்டா கொல்ல முடியலன்னு அந்த கேங்லாம் சேர்ந்து அவங்க துணைக்கு கூப்பிடுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலியஸ்சீசர். ஜூலியஸ்சீசர் ரோமானியத்தையே கண்ட்ரோல் வச்சிருக்காரு, உலகமே அவர் கண்ட்ரோல் இருக்கு. அப்போ என்ன பண்றாங்க கிளியோபாட்ரா, இவங்க வந்து ஜூலியஸ் சீசரை ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்ட் ஆக்கணும்னு சொல்லிட்டு இந்த அம்மா ஜூலியஸ் சீசர் ஜூலியஸ் சீசருக்கு சமாதான தூது அனுப்புறாங்க. நீங்கள் வந்து என் கூட வந்து சேரணும், என் கூட சேர்ந்தீங்க அப்படின்னா நான் வந்து வெற்றி பெற முடியும், எகிப்தை என்னால் ஆள முடியும் அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு ஜூலியஸ்சீசர், அதை வந்து புறக்கணிச்சிடுறார், நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்ட்டு. இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம அப்படியே இருந்தால் செய்ய முடியாது, அதனால செகண்டாக இருக்கிறது தானத்தை எடுத்துப்போன்னு சொல்லிட்டு தானத்தை எடுக்கிறாங்க. தானன்றது அந்த அவர் ஜூலியஸ் சீசருக்கு என்னென்ன தேவையோ அதை கொடுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கடைஞ்சா எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ரோம் நகருக்கே போகிறாங்க. ரோம் நகருக்கே போய் ஜூலியஸ் சீசரை தனியாக சந்திக்கிறாங்க. ஜூலியஸ் சீசரை கிளியோபாட்ரா சந்திக்கும் போது ஜூலியஸ் சீசருக்கு வயசு ஐம்பத்தெட்டு, கிளியோபாட்ராவுக்கு வயசு வந்து இருபத்தி எட்டு. ரெண்டு பேருக்கும் வயது வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது வருட வயது வித்தியாசம். கிளியோபாட்ரா பார்த்து ஜூலியஸ்சீசர் மயங்கி அப்போ காலை விழுந்தவர் தான். அத்தோட ஜூலியஸ்சீசர் எழுந்திருக்கவே இல்லை. சாவர வரைக்கும் கிளியோபாட்ரா என்ன சொன்னாங்களோ அதை தான் அப்படியே ஜூலியஸ்சீசர் செஞ்சது. இதை வரலாற்று ஆசிரியர்கள்லாம் எழுதுனாங்க. என்ன எழுதுனாங்கன்னா, ரோமானியர்கள் வரலாற்று ஆசிரியர்கள் தான் அதை எழுதுனது. என்ன எழுதிட்டாங்க அப்படின்னா, கிளியோபாட்ரா ஜூலியஸ் சீசரை மயக்கினார், காலடியில் வைத்தார் அப்படின்னு எழுதிட்டாங்க. யாருமே வந்து ஜூலியஸ்சீசர் கிளியோபாட்ரா காலடியில் மயங்கி கிடந்தார்னு எழுதவே இல்லை. அப்போ என்ன அப்படின்னா, ஒரு பெண் உலகத்தையே க இது ஆட்டி வைத்த ஒருத்தரை காலடியில் வைத்திருக்காருன்னா அந்த பெண் என்ன கிளியோபாட்ரா என்ன சாதாரணமானவரா?
அப்பதான் அந்த அம்மா என்ன பண்ணாங்க, சரி இப்போ நம்ம வந்து பேதத்தை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்த அம்மாவுக்கு யார் யார் எதிரியா இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே ஜூலியஸ் சீசருக்கு நட்புல இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, ஜூலியஸ் சீசருக்கும் அவங்களுக்கும் இருக்கிறத பிரித்து விட்டாங்க. பிரித்து விட்டு அத்தனை பேரையும் கொடுமையான முறையில் கொன்னாங்க. அதில் யார் பார்த்தீங்கன்னா கிளியோபாட்ராவின் தம்பி பதிமூன்றாம் தாலமி, அவரை வந்து கடலில் ஓட விட்டு உப்பு தண்ணியை குடிக்க விட்டு உயிரோட கொன்னாங்க. அவங்களுடைய தங்கை அர்சினோ, அந்த அம்மாவை என்ன பண்ணாங்க, ஜெயிலில் வச்சு சாவர வரைக்கும் கொன்னாங்க. இதை தவிர்த்து அந்த அம்மாவுக்கு எதிரியாக இருந்த படைத்தளபதி, ராஜ ஆலோசகர், ராஜதந்திரி தியோடோடோஸ், போதினெஸ், அகிலஸ் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் அத்தனையும் சித்திரவதை செஞ்சு கொடுமையான முறையில் கொன்ன பிறகு எதிரிகளே யாருமே இல்லை என்ற ஒரு நிலை வந்த பிறகு கிளியோபாட்ரா எகிப்து நாட்டின் அரசியா ஆனாங்க. சும்மா இல்லை எகிப்து நாட்டின் அரசியா ஆனது. அந்த அம்மா இருபத்தி ரெண்டு வருஷம் எகிப்தை வந்து ஒரு சுதந்திர நாடா ஆண்டாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து ரோமானியர்கள் தான் உலகத்தை ஃபுல்லாக ஆண்டுட்டு இருந்தாங்க. அப்படி ஆண்டுட்டு இருக்கும் போது எல்லா நாடுகளும் வந்து ரோமானியத்தின் ஒரு பகுதியாக தான் இருந்ததே ஒழிய சுதந்திர நாடா எந்த ஒரு நாடும் இல்லை. ஒன்று ரோமானியர்கள் தேசத்துக்குள்ள அந்த நாடா இருக்கணும், அப்படி இல்லைன்னா அது அடிமை நாடா இருக்கணும். இந்த ரெண்டுத்துல இல்லாம தனிப்பட்ட ஒரு சுதந்திர நாடாக இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார் என்றால் கிளியோபாட்ரா என்ன சாதாரணமானவரா? அவரு சாதாரணமானவரே கிடையாது. கிளியோபாட்ரா உலகத்தையே ஆட்சி செய்த ரோமானிய தேசத்தையே தன் காலடியில் வைத்திருந்தார் என்றால் கிளியோபாட்ரா என்ன சாதாரணமானவரா? எகிப்தையும் ரோம பேரரசையும் ஆட்டி வைக்கும் மிக பெரும் சக்தியாக கிளியோபாட்ரா இருந்திருக்கிறார் என்றால் கிளியோபாட்ரா என்ன சாதாரணமானவரா? கிளியோபாட்ரா வந்து உயிரோட இருக்கிற வரைக்கும் சுதந்திர நாடா இருந்தது. கிளியோபாட்ரா இறந்த பிறகுதான் அதை வந்து ரோமானிய தேசத்தோட சேர்ந்தாங்க. திருப்பி வந்து எகிப்து வந்து விடுதலை அடைகிறதுக்கு கிட்டத்தட்ட இருபதாம் நூற்றாண்டு வரை காத்திருக்க வேண்டியது என்றால் யோசிச்சு பாருங்க. கிளியோபாட்ரா என்ன சாதாரணமானதா? காதல் தேவதையா, உலக அழகியா அந்த அம்மா? அவ்வளோ பெரிய அரசியல் ராஜ தந்திரி அந்த அம்மா. ஒன்பது மொழிகள் கிளியோபாட்ராவுக்கு தெரியும். அந்த ஒன்பது மொழிகளையும் சரளமாக மாற்றி மாற்றி பேசக்கூடியதில் வல்லவர் கிளியோபாட்ரா. அவருக்கு வந்து வில்வித்தை, வாழ்வித்தை, குதிரையேற்றம், போர் பயிற்சி அத்தனையும் அந்த அம்மாவுக்கு வந்து தெரியும். அது மட்டும் இல்லை, மருத்துவம், இலக்கியம், தத்துவம், கணிதம், வரலாறு, புவியியல், கணிதம், ஏன் இப்போ இருக்கிற சொல்றாங்க ரசவாதம், இது பொண்ணு பொண்ணா மாத்துறது, தங்கமா மாத்துறது, இரும்ப பொண்ணா மாத்துற ரசவாதமா அந்த அம்மாவுக்கு தெரியும். அந்த அம்மாவுக்கு ஜோதிடம் தெரியும், வானியல் தெரியும், எல்லாமே கிளியோபாட்ராவுக்கு தெரியும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த கிளியோபாட்ரா என்ன சாதாரணமானவரா? அவரை வந்து ரோமானியர்கள் வரலாறு எழுதும் போது கிளியோபாட்ராவை தவறான முறையில் எழுதி சித்தரிச்சிருக்கிறாங்க. அவ்வளவுதான். கிளியோபாட்ரா ஒரு பெண், ஒரு உலகத்தை ஆண்ட ஒரு நாட்டையே தன் காலடியில் வைத்திருக்காருன்னா அந்த அம்மா என்ன உலகழகியாவா இருக்க முடியும், இல்லை காதல் தேவதையா இருக்க முடியுமா?
அந்த அம்மா ஒரு சிறந்த ராஜதந்திரி, அரசியல் மேதை, படிப்பாளி, சிறந்த வீராங்கனை. அதனால தான் வந்து அது மாதிரி பண்ண முடிஞ்சது. அத்தகைய ஒரு சாதனை இன்று வரை எந்த ஒரு ஆணும் பண்ணவில்லை, எந்த ஒரு பெண்ணும் பண்ணவில்லை கிளியோபாட்ரா பண்ண சாதனையை. ஸோ இதுதான் வரலாறு. வரலாறுகள் என்பது வந்து ஒவ்வொருத்தரும் என்னென்ன நினைக்கிறாங்களோ அந்த நாட்டில் அந்த நாட்டுக்கு தேவையான மாதிரி மாற்றி அமைச்சிட்டாங்க. அதனால என்ன சொல்றேன் அப்படின்னா, வரலாற்று எல்லாத்தையும் மாற்றி அமையுங்கள். வரலாற்றெல்லாம் திருத்து, வரலாற்றெல்லாம் உண்மையான வரலாறு அது ஏது, பழைய வரலாறுலாம் கிழிச்சு போடு. எதுக்கு பழைய வரலாறு, தவறான வரலாறுலாம் எதுக்கு? ஒரு சாதாரண கிளியோபாட்ராவே ஒரு வீரம் செறிந்த பெண், ஒரு புரட்சி பெண்ணுன்னு ஒன்னால எழுத முடியல. கால தேவதைன்னு ஒரு சமுதாயத்துல உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு பெண்ணை வந்து நீ எப்படி இழிவுபடுத்த மாதிரி சொல்ல முடியும்? ஸோ வரலாறுன்றது அவங்க அவங்களுடைய சிந்தனைக்கு ஏற்பட்ட மாதிரி தான் பண்ணிட்டாங்க. ஸோ சாம தான பேத தண்டத்தை சரியான விதத்துல பயன்படுத்தினாங்க அப்படின்னா கிளியோபாட்ரா நம்ம வந்து தெளிவா சொல்லலாம். இப்போ நான் எழுதின கதை பார்த்தீங்கன்னா மூணாவது கதை, சிகண்டியாகி பீஷ்மரை கொன்ற அம்பை. இதுல அம்பை வந்து அந்த கதையில சாமதான பேத தண்டம் பயன்படுத்தியிருப்பாங்க. அம்பை பீஷ்மரால வாழ்க்கை இழந்தாது அம்பை. அந்த அந்த அம்மா போய் கேட்குது, ஒழுங்கா நான் கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ட்டு சமாதானம் பண்ணி பேசி பார்க்குது. அவர் வந்து இல்லை அப்படின்றார். உடனே அந்த அம்மா என்ன பண்ணுது, அவருக்கு யார் யார் வந்து பீஷ்மருக்கு துணையா இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் போய் நான் உனக்கு இந்த தரேன் அது தரேன், நீ அவனை எதிர்த்து போரிட்டு கொல்லுன்று. ஆனா அதுக்கும் யாரும் வரல, தானமும் தோத்து போச்சு. அப்புறம் என்ன பண்ற அந்த அம்மா, பேதத்தை பயன்படுத்தலாம்னு சொல்லி பீஷ்மருக்கு யார் யார் துணையா இருக்காங்களோ அவங்களுக்கு அவங்களும் சண்டையை போடணும்னு சொல்லி கேட்குது. ஆனா யாருமே சண்டைக்கு போகல. கடைசியா அந்த அம்மா தண்டத்தை அதே கையில் எடுக்குது. அதுவே தைரியமா தவம் செய்து சிவன்கிட்ட வர வாங்குது, நெருப்புல இறங்குது, இறந்து இறந்து போகுது. சிகண்டின்ற பெண்ணா பிறந்து சிகண்டின்ற ஆணா மாறி அந்த அம்மா வந்து கொள்ளுது. சாமதான பேத தண்டத்தை பயன்படுத்தி இருக்கிறாங்க சிகண்டியாகி பீஷ்மரை கொன்ற அம்பை அந்த நான் இந்த புத்தகத்துல. சரி, பூம்பாவை என்னுடைய நாலாவது புத்தகம். இதுலயும் சாமதான பேத தண்டம் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. எப்படி அப்படின்னா, பூம்பாவை பூம்பாவை வந்து பாம்பு தீடி இறந்து சாம்பல் ஆயிடுவாங்க. அதை வந்து உயிரோட எழுப்பணும்னு சொல்லி திருஞான சம்பந்தர் கிட்ட போய் எல்லாரும் வந்து கேட்குறாங்க. திருஞான சம்பந்தர் என்ன சொல்றாரு, செத்தவங்களை உயிர் கொடுக்கறனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அவங்க திரும்பி செத்து தான் போறாங்க அப்படின்னு சமாதானம் பேசி பார்க்குறாரு. ஆனா யாருமே கேட்கல. சரி, இவங்க சமாதானம் பேசினா கேட்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தானம். தானம்னா அவர் இந்த இடத்துல என்ன பயன்படுத்துறாருன்னா அறிவு. ஸோ ஆன்மானா என்ன, கர்மானா என்ன, அறிவுனா என்ன, செத்தவங்களை எழுப்ப முடியாதுன்னு சொல்லி எவ்வளவோ சொல்றாரு, யாருமே கேட்கல. சரி, அவரும் அந்த இடத்துல தோத்து போயிட்டாரு. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், பேதத்தை ஏற்படுத்தலாம். ஒரு கூட்டம் இருந்ததுன்னா கும்பலா இருந்தால் தான் கத்துவாங்க, அதை ரெண்டா பிரிச்சிட்டா யாரும் கத்த மாட்டாங்க. அதுக்காக அவர் என்ன பண்றாரு, அந்த கூட்டத்தை பிரிக்கிறதுக்காக இறக்க இறந்து போறவங்களை எழுப்புறதுனால ஒரு பயனும் இல்லைன்னு சொல்லி அவர் எவ்வளவோ பேசி பார்க்குறாரு. ஆனால் யாருமே கேட்கல. கடைசியில் என்ன பண்ணுறாரு, அந்த சாம்பல்ல இருந்து அந்த பெண்ணை வந்து உயிர் பெற்று எழுப்பிச்சு கொடுக்குறார். ஸோ சாம தான பேத தண்டம் வந்து வரலாறுலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி நம்ம எல்லா இடத்துலையும் பயன்படுத்தி தான் இருக்கோம். அதை வந்து நாமும் பயன்படுத்துகிறோம், நமக்கு எதிராக இருக்கிறவங்களும் நமக்கு எதிராக அந்த சாம தான பேத தண்டத்தை பயன்படுத்தி தான் இருக்காங்க. சாம தான பேத தண்டம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளும் வாழ்க்கையில ஒரு சிறந்த சாதனையாளராக இருக்க முடியும். நீங்க வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா வரலாற்றுல சாதனை படைத்தவர்கள், புரட்சி படைத்தவர்கள் அத்தனை பேருமே சாம தான தண்டத்தை வந்து பயன்படுத்தினவங்களா தான் இருப்பாங்க. ஸோ சாமதான தண்டம்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம், அதை சரியான விதத்தில் பயன்படுத்துவோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.